பாஜக கூட்டணியில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. தொகுதி பங்கீட்டில் பாமக, தமாகா, ஓபிஎஸ் அணி அதிருப்தியில் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. தமாகா கேட்கும் தஞ்சை, மயிலாடுதுறை தொகுதிகளை ஒதுக்குவதில் சிக்கல் நீடிப்பதால் ஜி.கே. வாசன் அதிருப்தியில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தேனி, ராமநாதபுரம் தொகுதிகளை ஒதுக்க பாஜக மறுத்துவிட்டதால் ஓபிஎஸ் அதிருப்தியில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாமக கேட்கும் கள்ளக்குறிச்சி தொகுதியை ஒதுக்கவும் பாஜக தயங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் பாஜக கூட்டணியில் தொடர்ந்து இழுபறி நிலை நீடித்து வருகிறது. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், இந்த கூட்டணியில் தொடர்ந்து இழுபறி நீடிக்க என்ன காரணம், முழு விவரம்?
பாஜக தலைமையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போன்று பல்வேறு கட்சிகள், ஒரு தொகுதி இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளும் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பாஜக கூட்டணியில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போன்று தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த மூன்று கட்சிகளுக்கும் தொகுதி பங்கீட்டில் தொடர்ந்து இழுபறி என்பது நீடித்து வருகிறது. அதே போல கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தொகுதிகளை ஒதுக்குவதில் தற்பொழுது இழுபறி நிலை ஏற்பட்டிருப்பதாகவே தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாமகவிற்கு 10 தொகுதிகள் ஒதுக்குவதாக பாஜக தலைமை முடிவு செய்திருக்கிறது. அந்த 10 தொகுதிகளில் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட சில தொகுதிகள் மற்ற கட்சிகள் கேட்க இருப்பதாகவும், இதன் காரணமாக அந்த 10 தொகுதிகளில் பாமக கேட்கக்கூடிய அந்த சில தொகுதிகளை ஒதுக்க இயலாத நிலை ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது பாமக கேட்கக்கூடிய மட்டுமல்லாமல் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட தொகுதிகள் மட்டுமல்லாமல் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்கக்கூடிய சில தொகுதிகளை ஒதுக்கக்கூடிய ஒரு நிலையும் தாமதமாகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அது குறிப்பாக தமாகா கேட்கக்கூடிய அந்த தொகுதிகளை டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் கேட்கிறார்கள். குறிப்பாக மயிலாடுதுறை, தஞ்சை உள்ளிட்ட தொகுதிகளுக்கு மூன்று கட்சிகளுமே போட்டி போடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அதே போல டிடிவி தினகரனுக்கு தேனி நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கியிருப்பதன் காரணமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு தேனி நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்குவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் அவரது மகன் ஓபிஆருக்கு இந்த தேனி நாடாளுமன்ற தொகுதி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய அந்த நிலையில் டிடிவி தினகரனே தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இதன் காரணமாக அமமுகவிற்கு அந்த தொகுதி ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதனால் பல்வேறு குழப்பங்கள் இந்த தொகுதி உடன்பாடு எட்டுவதில் இழுபறி என்ற நிலை ஏற்படுகிறது. இதனால் இன்று காலை ஓ பன்னீர்செல்வம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஆலோசனையினை மேற்கொள்ள இருக்கிறார். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நேற்று மாலையே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாக அவர்கள் கையெழுத்திடுவதற்கு வரவில்லை. இன்று வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்திடுவதற்காக நேற்று வருகை தந்து தொகுதி உடன்பாடில் ஒப்பந்தம் ஏற்பட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டதனால் மீண்டும் இன்று அவர்களை பேச்சுவார்த்தைக்கு பாஜக அழைத்திருக்கிறது. இதன் காரணமாக இன்று இந்த மூன்று கட்சிகளுடனும் அந்த தொகுதி பங்கீடு என்பது உறுதி செய்யப்படுமா என்பது மதியத்திற்கு பிறகாக ஒவ்வொரு கட்சிகளுடைய நிலைப்பாடை பொறுத்து தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.